உட்காந்த இடத்துல இருந்தே சர்க்கரையை குறைக்கணுமா அல்லது கொழுப்பை எரிக்கணுமா? அதுக்கு ஒரு அருமையான வழி இருக்குங்க. அதுதான் soleus push-up.
என்ன இது?
யூனிவர்சிட்டி ஆஃப் ஹூஸ்டன் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏல யூனிவர்சிட்டி இருக்கு. அதில் ப்ரொஃபசர் ஹாமில்டன் அவங்க குழுவில் வந்து கண்டுபிடிச்ச ஒரு அருமையான மெத்தடு தான் soleus push-up.
இங்க சொல்லு பாப்போம்.
Soleus push-up.
சொக்கா சொல்றியா நீ?
உங்கள் பாதத்தோட பின்புறம், நம்ம ஹீல் இருக்கு இல்லைங்களா, நம்ம உட்காந்த இடத்துல இருந்து சும்மா இந்த பின்புறத்தை வந்து கால் பாதத்தை வந்து தூக்குறோம், இறக்குறோம். இதுதாங்க soleus push-up.
இது நல்லா இருக்கு.
இந்த தசை வந்து பெரும்பாலும் நம்ம மசில்குள்ளேயே இருக்கக்கூடிய கிளைக்கோஜனை பயன்படுத்தாமல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸையும் அப்புறம் இந்த விஎல்டிஎல்னு ஒரு கொழுப்பு இருக்கும், அதில் இருக்கக்கூடிய ட்ரைகிளிசரைடு கொழுப்பையும் ப்ரிடாமினண்ட்டாக வந்து எனர்ஜிக்கு பயன்படுத்துது. ஸோ இது பண்ணும்போது தான் உங்களுக்கு சாப்பிட்ட பிறகு ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் ஏறுறது 50% வரைக்கும் குறையுது அப்படின்னும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய விஎல்டிஎல்னு சொல்லக்கூடிய கொழுப்பில் அதில் இருக்கக்கூடிய ட்ரைகிளிசரைடு அது சூப்பராக வந்து குறையுது அப்படின்னும், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை வந்து மிக அருமையாக குறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.